இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா MTS பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம் அண்ட் இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ 2025க்கான SSC MTS பற்றி தான் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் பார்த்துலாம். அதாவது வந்து எந்த மாதிரி செஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும், கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா SSC MTS பொறுத்த வரைக்கும் ரெண்டு செஷனாக பிரிக்கலாம், ஓகேவா? ஸோ செஷன் 1ல் என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா numerical ability, reasoning ability and problem solving. So இந்த மாதிரி, அதாவது இந்த கொஷின்ஸ் தான், இதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நியூமரிக்கல் எபிலிட்டிலேருந்து உங்களுக்கு 20 கொஷின்ஸ் வரும். ரீசனிங் எபிலிட்டி அண்ட் ப்ராப்ளம் சால்விங்லேருந்து உங்களுக்கு 20 கொஷின்ஸ் வரும், ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 40 கொஷின்ஸ். 40 கொஷின்ஸ் எவ்வளோ மினிட்ஸ் உங்களுக்கு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் உங்களுக்கு தராங்க, ஓகேவா? ஸோ இந்த செஷன் 1ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் போதும். அதாவது வந்து எலிஜிபிலிட்டி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து இது. ஸோ இதில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இது வந்து உங்களுக்கு கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ OBC கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 கொஷின்ஸ் போட்டிருந்தாலே போதும். ஸோ இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஓகேவா? ஸோ இந்த வந்து எலிஜிபிலிட்டியை நீங்கள் மீட் பண்ணிடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 12 கொஷின்ஸ் போடுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் 8 கொஷின்ஸ் போட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ வந்து டஃப்பானதாக இருக்காது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செஷன் 2 தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பார்ட். ஸோ செஷன் 2வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்க போகுது, ஓகேவா? So English language plus general awareness இருக்க போகுது, ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிராமர் இருக்கும், அதாவது அப் டு 10th, ஓகேவா? ஸோ நீங்கள் 10th வரைக்கும் என்ன படிச்சீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன வந்து அதாவது கிராமர் வந்து பேசிக் கிராமர் தான் உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கிராமரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரேஸு, ஸோ இடியம்ஸு, இந்த மாதிரி வந்து சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், ஸோ இந்த மாதிரி வந்து பேரஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு கீழே கொஷின்ஸ் கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஜம்பிள் சென்டென்ஸு, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இருக்கும், ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கொஷின்ஸு கேட்பாங்க, ஓகேவா? ஸோ 25 கொஷின்ஸ் இருக்க போகுது. அண்ட் ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கொஷின்ஸ் இருக்க போகுது, ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கொஷின்ஸ், ஓகேவா? ஸோ 50 கொஷின்ஸில் உங்களுக்கு அதே 45 மினிட்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே 40 கொஷின்ஸு அண்ட் அதே 45 மினிட்ஸ் கொடுப்பாங்க. இங்கே 50 கொஷின்ஸ் இருந்தாலுமே உங்களுக்கு 45 மினிட்ஸ் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைமிங் தான் உங்களுக்கு முக்கியம், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டைமிங்கை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக வந்து முடிக்கணும். எக்ஸாம் இது, அதாவது உங்களுக்கு எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் இருக்கும், CBT அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ செஷன் 2ல் எடுக்க போகிற மார்க் தான் உங்களுக்கு வேலையை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ செஷன் 1ஐ பொறுத்த வரைக்கும் நோ நெகட்டிவ் மார்க். ஸோ இது வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ ஏன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் சும்மா வந்து ஒரு 40 கொஷின், அதாவது 40 கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ 40 கொஷினில் நீங்கள் சும்மா வந்து அடித்தாலே நீங்கள் 10 கொஷின்ஸ் நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேவா? அடுத்ததாக செஷன் 2வை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓகேவா? ஸோ எவ்வளோ நெகட்டிவ் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஷின் நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா 1 மார்க் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறத எடுத்துப்பாங்க. ஓகேவா? அடுத்ததாக கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் 90 கொஷின்ஸ் வருது மொத்தமாக. ஓகேவா? ஸோ 90 கொஷின்ஸ் அப்படிங்கிறப்போ இதில் ஒரு 40 கொஷின்ஸ், ரெண்டுத்தையும் சேர்த்து 40 கொஷின்ஸ், இதில் ஒரு 50 கொஷின்ஸ், மொத்தமாக சேர்த்து 90 கொஷின்ஸ். ஒரு கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா 3 மார்க். ஓகேவா? ஸோ 3 மார்க் அப்படிங்கிறப்போ மொத்தமாக வந்து உங்களுக்கு 270 மார்க் வரும். ஓகேவா? ஆனால் இதில் தான் வந்து கணக்கு எடுத்துப்பாங்க. அப்போது நீங்கள் 50 × 3, இதில் நீங்கள் 150 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வேலையை நிர்ணயிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செஷன் 2வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லியாச்சு, negative marking of 1 mark for each incorrect answer அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஹவல்தாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் MTS and ஹவல்தார் எடுத்திருப்பீங்க. ஸோ நீங்கள் எதை செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஹவல்தாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பிடி இருக்கும். ஓகேவா? ஸோ நீட் டு குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிடி, அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இருக்கும். அண்ட் பிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். ஸோ இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய MTS பொறுத்த வரைக்கும் இன்ட்ரோ. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு நியூமரிக்கல் எபிலிட்டியில் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அதுக்கடுத்த வீடியோவில் நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்ததான் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் கிராமர் என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு history, geography and basic questions தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. TNPSC படிக்கிற மாணவர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ ஜூலை 25th உங்களுக்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷனுக்கான விண்டோ வந்து 29 to 30 நினைக்கிறேன். ஓகேவா? 31. ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் போயிட்டு கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து MTSக்கான ஒரு இன்ட்ரோ. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you all.